அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக புகழ் அனைத்தும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் அந்த நாயனான் அல்லாஹுவுக்கே என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம் உயிரிலும் மேலான மனித புனிதர் அல்லாஹுவால் பூமிக்கு அனுப்பப்பட்ட அருள்கொடை பேர் ஆசான் திரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய பரிசுத்த குடும்பமான அஹ்லுல் பைத் குடும்பத்தார்கள், சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், ஏனைய அனைத்து முஸ்லிம்களின் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவுடைய இரண்டாவது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த இயக்கங்களால வந்து இந்த சமூகத்திற்கு இதுவரைக்கும் நடந்தது தீமையை தவிர நன்மை இல்லை. கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு இந்த இயக்கங்கள் வெளியில வந்தது எப்போ அப்படின்னா, பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு 97, 98, 99 இந்த காலகட்டங்கள் தான். அப்போ நிறைய இளைஞர்கள் வந்து நாம ஒரு வெற்றிடம், நமக்கான ஒரு கோரிக்கையை முன்னிலைப்படுத்துவதற்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சிருந்த நல்ல இளைஞர்களை பூராமே அவங்க வந்து கவர் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அதுல தான் நம்மளும் பயணித்தோம். நாம வந்து இது சத்தியம், இன்னைக்கு உண்மையில இந்த சமூகத்துக்கு கேட்க ஆள் இல்லை, பாபர் மசூதி இடிச்சுட்டாங்க, இவங்க வந்து மீட்டுருவாங்க, அதுக்காண்டி நம்ம எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி உயிரை கொடுப்பதற்கும் தயாராக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், சும்மா லட்சக்கணக்கான அடிச்சு விட முடியாது, நூற்றுக்கணக்கான சொல்லலாம் இருந்தாங்க. இவங்க அவங்கள வச்சு என்ன பண்ணோம்னா, இந்த கூட்டத்தை காமிச்சு மறக்க முடியுமா டிசம்பர் 6 இப்ப வந்துருச்சு, ஊர் பூரா எல்லாம் பண்ணாங்க. பண்ணி அந்த டிசம்பர் 6 கூட்டத்தை காமிச்சு தேர்தல் அரசியல்ல பெட்டி வாங்கினான். பெட்டி வாங்கி எம்எல்ஏ வாங்கினான். ஏற்கனவே ஒருத்தன் கஷ்டப்பட்டு அரசியல் கட்சி வச்சிருந்தான்ல, அவனை டேமேஜ் பண்ணி அவனுக்கு சீட்டு கொடுக்க வேண்டாமான்னு திமுக மாதிரியான ஆளுங்கட்சிகளுக்கு வந்து டிமாண்ட் வைக்க வச்சு எனக்கு துட்டு கொடுத்தா போதும் நான் உன்னை ஆதரிக்கணும்னு சொல்லி இப்படி ஒரு ஈனத்தனமான கேவலமான அரசியலை தான் இவங்க பண்ணாங்க. ஆர்எஸ்எஸ்காரன் அப்படி செய்யல. பாபர் மசூதி இடிச்சதுல அவனை விட பெரிய லாபம் இவனுக்கு தான். ஒரு நேரத்துல இவங்க பேசினது, பாபர் மசூதி மீட்டோம்னா நாங்க வந்து கட்சியை கலைச்சிருவோம். நாங்க தமுக மேடையிலே பேசியிருக்காங்க, எங்களுக்கு ரெண்டே தான், இட ஒதுக்கீடு ஒண்ணு, இட ஒதுக்கீடால பெரிய கேடு, அது ரெண்டாவது இருக்கட்டும், ஒழுங்கா வேலையை இப்போ 100 பேர் போய்க்குது அது போச்சு, அது ரெண்டாவது இருக்கட்டும். இந்த தகவலை சொன்னாங்க. நாங்க ரெண்டு கோரிக்கை மெயினாக வச்சிருக்கோம், பாபர் மசூதி மீட்பு, இன்னொன்று வந்து இடஒதுக்கீடு முஸ்லீம் கிடைச்சா நாங்கள் கலைச்சிருவோம். நாங்கள் அதுவும் அது கிடைச்சிது. இட ஒதுக்கீடுனால லாபம் கிடையாது. இட ஒதுக்கீடுலாம் வேங்க தெரியாம இல்லை, அந்த காலத்திலே வேங்க தெரிஞ்சு அவங்க வேணாம்னு விட்டுருந்தாங்க. ஏன்னா முஸ்லீம்களுக்கும் அந்த இதெல்லாம் சம்மந்தம் கிடையாது. அடுத்தாக்கில் உள்ள விஷயம் என்ன அப்படின்னா, பாபர் மசூதி இப்போ என்னாச்சு, கலைக்கணும்ல, இப்போ தேர்தல் இது, சரி இப்போ இடிச்சு கோர்ட் தீர்ப்பு வந்துருச்சு, இப்போ போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்கு?
இவன் ஒவ்வொருத்தன் அவன் அவன் பலத்தை காட்டுதான். இவங்க வந்து டிசம்பர் 6 அன்னைக்கு நான் ஒரு சின்ன உணர்ச்சியில கொஞ்சம் பேர் போவான், அந்த மாதிரி டைம் பாஸ் அப்படின்னு போவான்ல, இவனை பயன்படுத்தி தேர்தலில் எங்களுக்கு இவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க இப்படின்னு காட்டுறதுக்கு. இது ஏன் சொல்றோம்னா, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு போறவன்ட்ட போகக்கூடாது. இது ஒரு பாவத்துக்கு துணை போறது. இது வந்து அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றல், அல்லாஹ்வுடைய இறை சத்தியத்துக்கு எதிராக நிற்கக்கூடியது. இதெல்லாம் இஸ்லாம் சொல்லி தரல. இஸ்லாத்தின் பக்கம் வாங்க, இஸ்லாம் என்னது, குரானின் பக்கம் வாங்க, இந்த அஹ்லுல் பைத்தின் பக்கம் வாங்க. ஏன்னா இப்போ இவங்க சரி இப்போ இவ்வளவு வீரவசனங்கள் பேசுனாங்கல்ல, எதுலயாவது ஒரு விஷயத்துல இவங்க சக்சஸ் ஆயிருக்காங்களா? 1-2 அப்பாவி முஸ்லீம்களை அடிச்சதை தவிர, பள்ளிவாசல குழப்பத்தை ஏற்படுத்தினதை தவிர வேற ஒண்ணுமே செய்ய முடியல. தென்காசியில புது பஸ் ஸ்டாண்ட்ல இவங்களால ஆட்டோ நிப்பாட்டவே முடியல. ஆட்டோ சண்டை பிரச்சனை அது இது பெரிய அளவுல இங்க உள்ள எத்தனை அமைப்பு இருக்கு, ஒண்ணும் செய்ய முடியல. தோல்விதான். இருந்த உரிமைகள் தான் போயிருக்கு, இருந்த உரிமைகள் தான் போயிருக்கு. தென்காசியில சகர டைம்ல நகராட்சியில சங்கடிக்கக்கூடிய டைம் இருந்துச்சு. நாங்கள் 3 சகர டைம்ல அது அந்த மக்களுடைய ஒப்புதலோட இவங்க வந்ததுனால இதெல்லாம் தான் இந்த மாதிரி எல்லாமே மைனஸ் தான் ஆயிருக்கு. அப்போ இதுல வந்து நம்மளுடைய ரோல் என்ன அப்படின்னா, பொய்மை அப்படி மிகச்சிருக்கு. அவன் பிளக்ஸ் வைக்கான், இன்னொரு பக்கம் இவன் யாரு சலஃபுகள் அறிவு கிட்டவனை பூரா உருவாக்கி வச்சிருக்கான். அவங்களுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, சிந்திக்க கூடாது மக்கள். ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் வாங்க உட்காருங்க, அக்கீதா 4 நாள் எடுக்கணும், 5 நாள் எடுக்கணும், இதை படி இதை படி இதை படின்னு சொல்லிட்டு அதிலேயே அவங்க இதை ஓட்டிக்கிட்டு இருக்கான். இதை விரும்பாதவன் எதை இந்த ஃபிளெக்ஸ் வைக்கிறது இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லாததுன்னு நினைக்கக்கூடியவன் அங்கவே மாட்டிருந்தான், அதுல போய் விழுந்துருந்தான். இதெல்லாம் இல்லாம கொஞ்சம் பேர் போதையில விழுந்து கிடக்கும். என்னை பொறுத்தவரை இந்த போதை தீமை அளவுக்கு தான் இயக்கவாத தீமையும். அப்ப இந்த இதுல இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. இந்த பொறுப்பு வந்து அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய அருள் கூட. இந்த சத்தியம் நமக்கு புரிய வச்சது அல்லாஹ்க்கு நம்ம மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லணும். ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு அடுத்தபடியா அந்த இஸ்லாத்தினுடைய உயிரோட்டமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காமிச்சிட்டு போனது அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அலி அலைஹிஸ்ஸலாம் யார் அப்படின்னா அறிவினுடைய வாயில். அந்த அறிவினுடைய வாயிலிருந்து இருந்து அதுல இருந்து நம்ம கல்வி கற்கக்கூடிய பாக்கியமும் அதுல இருந்து வரக்கூடிய அந்த அஹுல் பைத் இமாம் ஹசன் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியான செய்திகள் ஒவ்வொருத்தரும் உள்வாங்கணும். இன்னைக்கு பேசுனதுல வந்த தகவல் சரிதானா சரியில்லையா, இவங்க சொல்றது சரியானா சரியில்லையா அப்படிங்கக்கூடிய விஷயத்த ஆய்வு செய்யணும். இறுதியா ரொம்ப முக்கியமான விஷயம், இவங்க எல்லாருக்கும் இந்த அரசியலமைப்பு இவங்களெல்லாம் போக இந்த செலவுகளுக்கு வந்து வேற ஒண்ணும் இல்லப்பா, வரலாற படிங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்துக்கு பிறகு நடந்த சம்பவத்தை படிங்க. இதை படிச்சீங்கன்னா அல்லாஹ் நான்னா உங்களுக்கு மனசுல ஈரம் இருந்துச்சுன்னா அதுல புரிதல் கிடைக்கும். இல்லைன்னா அந்த பக்கம் போயிரு, அதை பத்தி பிரச்சனை இல்லை. நம்ம கூட்டமே சேர்க்கல, இங்க ஆள் வரணும் அங்க அதெல்லாம் நமக்கு கிடையாது. நமக்கு அல்லாஹ் என்ன சொல்லாம்னா இந்த குரானை கொண்டு எச்சரிப்பீராக, குரானை கொண்டு எச்சரிக்கிறோம். அதே மாதிரி அஹுல் பைத்துங்கக்கூடிய அந்த விஷயம் வந்து குர்ஆனுடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த இறுதி ஹஜ்ஜுக்கு பிறகு ஒரு இடத்துல வச்சு தெளிவாக வழிகாட்டிட்டு போனாங்க. இவர் தான் உங்களுடைய வலி, யாரு? அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அப்படின்னு சொல்லி வழிகாட்டிட்டு போனாங்க. இவனும் அதெல்லாம் மறைச்சி என்னெல்லாம கதை சொல்லி எங்கெல்லாம மாற்றி வச்சிருக்கான். இந்த சம்பவங்கள்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கும்போது இதுக்கான தெளிவு கிடைக்கும். மீண்டும் மீண்டும் நான் நமக்கு சொல்றது, நமக்கு முன்மாதிரி இப்ராஹிம் நபி என்ன தெரியுமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த அசத்திய சக்திகளால் நம்மளுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இப்ராஹிம் நபி வந்து அப்படி போராடினாங்க. ஆனா அல்லாஹ் அவங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தான்? இந்த முழு உலகத்துக்குமே தலைமை அவங்க தான். அதனால நம்ம முழுமையா அல்லாஹ்வை சார்ந்து இருந்துட்டோம்னா நமக்கு தலைமையெல்லாம் வேண்டாம். அந்த அஹ்லுல் பைத்துங்க கூடிய அந்த தலைமையுடைய நிழல்ல நமக்கு அல்லாஹ் இடம் கொடுப்பான். அதே மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.